இது ஆக்சுவலி பூத்து ஒரு 1 வீக் மேலே இருக்கும். கீழே உள்ளதெல்லாம் சுருங்கிடுச்சு. சூப்பரான ஒரு வெரைட்டி தான் இது. வந்து சம்மங்கிலே வந்து குட்டி குட்டியாக பூக்கும், டார்க்காக இப்படி தான் பூக்கும். மொட்டுக்கள் இந்த மாதிரி தான் வைக்கும் தங்கங்களா. இன்னைக்கு வீடியோவில் இது இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூத்துருக்க என்னோட அடீனியம்ஸ் இதுதான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ, ரொம்ப க்யூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ப்ரூன் பண்ணதோட அப்டேட்ஸ் எல்லாமே ஒரு ஹாலிஸ்டிக் இது நம்ம கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது ஐடியாஸ், அதாவது not only flower show. எப்படின்னு பார்த்தா எப்போவுமே நான் வந்து ஃப்ளவர் ஷோ மாதிரி அப்படியே காமிச்சிட்டு போவேன். அப்படி இல்லாமல் கொஞ்சம் அப்டேட்ஸ். ஓகே, மாடி தோட்டம் ஃபுல்லாக காமிங்க, கீழே காமிங்க, எல்லாம் காமிங்க அப்படிங்கிறீங்க. நான் டைம் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதை செய்யணும்னு தான். இன்றைக்கி நாளைக்கு சேல் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணுங்கள். என்ன buck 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 buck, ஐயோ தமிழச்சி கார்டனில் சேல் போட்டுருவாங்களா போட்டுருவாங்களா, என்னடா பண்ணுறது, அந்த டென்ஷன் வேண்டாம். ஃப்ரீயாக இருங்க. என் ஸ்டேட்டஸையே நீங்கள் பார்க்க வேணாம் தங்கங்களா. நான் தோட்டத்து வேலை நிறைய இருக்குது, அதை பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் உங்களுக்காக தான் வீடியோஸ் பண்ணுவேன் நான். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தமிழச்சி கார்டன் வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து பிளான்ஸ் சேல் கொடுக்குறேன். ஆனால் எப்படி சேல் கொடுக்குறேன்னா என்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா பிளான்ஸ் தான் நான் வந்து சேல் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு பிடிச்சி போய் நிறைய வளர்க்குறேன் நான். நிறைய வீடியோஸ் அழகழகாக இருக்கிற அந்த இதெல்லாம் போடுறேன். அதை பார்த்தோன்னே வாங்கணும்னு டெம்ட் ஆகும். ஏன்னா சேல் கொடுக்குறோம் அப்படின்றதுனால 8973385884 வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் பெயர், உங்களோட ஊர் பின்கோடு மட்டும் சொல்லிவிட்டு சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எப்பப்பெல்லாம் பிளான்ஸ் அவைலபிள் இருக்கோ அப்போ நான் சேல் போடுவேன். இண்டிவிஜுவலாக யாருக்கும் நம்ம மெசேஜ் வைக்கிறது இல்லை. இதை நான் வந்து பொதுவாகவே எல்லா வீடியோலையும் டிஃபால்ட்டாக சொல்லலான்னு இருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிண்ட்ரலா அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு சம்மங்கி வெரைட்டி தான். இது வந்து நீளமாக கீழே இருந்து பூத்துட்டு வந்து அப்படி பூக்காது. இது ஒன்லி மேலே தலையில் மட்டும்தான் அங்கே வந்து அப்படியே சூப்பராக அப்படி பூக்கும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், குட்டியாக தான் இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசனை நல்லாவே இருக்குது, வாசனை நல்லாவே இருக்குது. ஆனால் இந்த பிங்க்கில் அடுக்கு இதெல்லாம் சம்மங்கி எல்லோ எல்லாம் நிறைய பேர் சேல் கேட்குறீங்கப்பா. லவ் செரி பெர்ஃபேர் எல்லாமே கேட்குறீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு 100 100 பல்பு நம்மக்கிட்ட இருக்குது. பட் தமிழச்சி கார்டனோடது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வளர்த்தி அதை ஃபுல்லாக பூக்க வச்சு அழகு பார்த்துட்டு அது சில பிக்சர்ஸ்லாம் எடுக்கணும்னா அந்த ஆசையை கொஞ்சம் அதான் சொல்கிறேனே, என்னோட பேஷன். இன்றைக்கி எனக்கு பணம் வேணுன்றதுக்காக நான் உடனே எல்லாத்தையும் சேல் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது தமிழச்சி கார்டன். ஒரு பல்பு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் உடனே சேல் கொடுத்துருவோன்னு கிடையாது. ஏன்னா திரும்ப எனக்கு வேணுன்றப்ப எனக்கே வந்து கிடைக்காத நிலமையெல்லாம் ஆரம்பத்தில் ஆயிருக்குது. அதனால தான் இந்த முடிவு. ஸோ நான் ஃபஸ்ட்டு வச்சு வளர்த்து அதை பார்த்து அதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, இது வந்து சிண்ட்ரலா தங்கங்களா, சூப்பராக இருக்குது. இந்த சீசன் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னது இது, மார்ச்சில் பூக்குது. எல்லாருக்குமே சம்மங்கி லவ் செரி எல்லாமே பூக்குது. இங்கே பாருங்கள், இங்கே தான் இருக்குது தூரு. இது எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலான்னு பார்த்தேன். இதை எடுத்து காமிக்கும் போது வேணால் உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுறேன். ஓகேவா? சைடில் எத்தனை பல்ப்ஸ் வந்திருக்கு என்னன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லிப் பிரிண்ட் தான். பார்க்க உங்களுக்கு பார்பி மாதிரியே இருக்கும், பிளாக் அமர் லிலிஸ் மாதிரி டக்குன்னு தோணும். இது வந்து நம்மளோட லிப் பிரிண்ட் அப்படிங்கிற வெரைட்டி தான். பார்பி இதில் காமிக்கிறேன். தயவு செய்து ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுட்டு வந்து ஏதாவது வீடியோஸ்லோ இல்லை ஃபோட்டோஸோ எங்கேயாவது அப்லோட் பண்ணும்போது இது இது இல்லை இது அது இல்லைன்னு சொல்லாதீங்க. லேபிள்டு அடினியம் தான் வந்து வளர்த்துட்டு இருக்கிறது. ஸோ லேபிள் போட்டு இது பண்ணி இப்படி தான் இதுதான் சொல்லி இயற்கையில் அது மாறுபடும் போது அது இல்லைன்னு வந்து சொல்ல வேண்டாம். இது என்னன்னு வேணால் நம்ம கேட்கலாம் இல்லையா? ஸோ தெரியாத ஒன்றை வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோ பண்ண மாட்டோம். ஸோ இதெல்லாமே வந்து லிப் பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். லியாங் சாம்ராட்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது லேபிள் லைட்டாக வந்து இதாகிடுச்சு. லாஸ்ட் இயர் பண்ண வீடியோஸ் பார்த்தா தான் அது வந்து கன்ஃபார்மாக தெரியும். உங்களுக்கு வேணால் இதோட ஐடி தெரிஞ்சிருந்தா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு லியாங் சாம்ராட் தான். லியாங் சாம்ராட் நிறைய பேருக்கு லாஸ்ட் இயர் கொடுத்தோம். ஸோ சொல்லுங்கள். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் இயர். கோல்டன் இயர் காம்பினேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது தங்கங்களா. கோல்டன் இயர் இந்த காம்பினேஷன்லேயே வேறு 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 சூப்பர் சூப்பராக இருக்குது. இப்போ எப்படி பார்பி இதெல்லாம் காமிச்சேன்ல, அது மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா அல்டிமேட். இதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்க தங்கங்களே கோல்டன் இயர் இருந்தால் கொடுங்க சிஸ்டர்மாங்க. இது என்னோட மதர் பிளான்ட்டுங்க பாருங்கள், எத்தனை பிரான்ச்சஸ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது மதர் பிளான்ட்டு. இதை நான் ப்ரூன் பண்ணி அதை வந்து நான் சயானை எடுத்து கிராஃப்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகும்போது தான் நம்ம தர முடியும். அதனால தான் லேட் ஆகுது. அழகாக வீடியோவில் காமிக்கிறேன்ட்டு கேட்டு டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இதில் ஒன்று நாக் டாட். நாக் டாட்னாலே அது என்னென்னா மொத்தமாக கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் நாக். ஓகே, தான் நாக் டாட்னு சொல்கிறது. இதோட பேரே, உண்மையான பேரே என்னது, நாக் டாட்னு தான் எனக்கு வந்து நான் வாங்கும்போது வந்து செல்லர் எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பழசெல்லாம் அந்த இப்படி வந்து கொட்டுதெல்லாம் போன தடவையே இதாயிடுச்சு. இது ஒரு கொத்து தான் அங்கே இருக்குது. இது மாதிரி ஒரு 10 கொத்து இங்கே இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தது தான் இந்த செடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் இவங்க நம்மளோட குயின். குயின் வேற லெவல். இந்த பூ ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த குயின் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இண்டிகோ கிளேஸ் தங்கங்களா. இண்டிகோ கிளேஸ் என் ஃப்ரெண்ட்ஸோட இது பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, டிஸ்கஸ் பண்ணும்போது சில பேத்துக்கு நல்ல டார்க்காக பூக்கு தான். இந்த அவுட்லைன் இண்டிகோ கிளேஸ்ன்னு தெரியறதுக்கு ஒரு அவுட்லைன் இருக்குல்ல, இது எப்பயாவது தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் நம்ம வீட்டில் பூக்கும்போது இது எப்பயுமே இந்த அழகுல இந்த ஒரு செடி மட்டும் ரொம்ப சூப்பராக பூக்கும். அடுத்து நம்ம அழகி பார்பி. பார்பி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டார்க்காக அப்படியே வந்து இந்த மழை வரதுக்கு முன்னாடி என்னமோ அந்த மேகத்தில் விளிம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா தீக்குழம்பு மாதிரி சில நேரம் மேகத்தில் அப்படியே வரும். நான் நோட் பண்ணியிருக்கேன், அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அந்த இதில் வந்து வர்ற அந்த விளிம்பில் வர்றதை பார்த்து நிறைய நேரம் வந்து நான் வியந்திருக்கேன். அதை நான் இங்கே பார்க்குற மாதிரி இருக்குது. மேகத்தில் ஒரு விளிம்பு மட்டும் தீக்குழம்பு மாதிரி தெரியும்ப்பா, தெரியல. அதை பார்த்துருக்கீங்களா? வித்தியாசமான எடுத்துக்காட்டுன்னு நினைப்பீங்க. ஆமாம், பார்பி ரொம்ப அழகாக இருக்குது. பழைய பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குதுல்ல. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதோட பேர் லேபிள் விழுந்துடுச்சு. இதோட பேர் எனக்கு தெரில, ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல் வெரைட்டி இது. எனக்கு இருக்கிறதுலே பிங்க் வெரைட்டியில் இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு வெரைட்டி. அழகு இல்லை. ஒரு ஹாலிஸ்டிக் இதுன்னு எதுக்கு சொன்னேன்னா, இப்போ இது பாருங்கள், T10, T18 இதெல்லாம் நம்ம வச்சு விட்டது. வச்சு விட்டு 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே இருக்கும். குருத்தும் வரல ஒன்றும் வரல, அப்படியே தான் இருக்காங்க. இதுவாது பரவாயில்ல. அந்த ஹச்சு பேர் வாசிச்சுக்கோங்க, பேரை காமிச்சிட்டு எனக்கு வாசிக்க தெரியல. இதெல்லாம் என்ன தெரியுமா, இந்த இதுக்குள்ளே இருக்க பல்பு டவுட்டே வந்துச்சு, பல்பு இருக்கா இல்லையா தொட்டு பார்த்தேன், நல்லா ஃபேமாக சூப்பராக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரின்னு விட்டுட்டேன் அப்படியே. அதை நோண்டி பார்க்குறது பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறதில்ல. அது பாட்டுக்கு வரும், பல்பு இருக்குது, அது வந்துடும். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லாமல் அது பாட்டுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். இதை தான் நான் சொல்ல நினச்சேன். இதெல்லாமே நம்ம ஒன்றா வச்சது. இந்த ஆரஞ்சு ஸ்ப்ரைட் இதில் 5 பல்ப்ஸ் வச்சு விட்டேன். இருக்கிறதுக்கான அடையாளமே இல்லை, ஆனால் உள்ளே இருக்கும் கண்டிப்பாக. இப்போ டார்மாசையில் இருக்கும், அவங்க வெளில வருவாங்க அப்படிங்கிறது தான் புரிதல். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், இது வந்து சீட் க்ரோன் க்ரஸ்ட்டு பூத்தவொன்னே காமிக்கிறேன்னு சொல்லி. ஆமாம், இதுதான் பூத்துருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மல்டிஃப்ளோரம் மாதிரி அந்த ஒரு உள்ளே இருந்து வர அந்த நரம்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்னா, மல்டிஃப்ளோரம் அழகுங்க. அப்பா, அந்த பூவோட அழகே வேறங்க, வேறு லெவல் அதுங்க. பா, அது மல்டிஃப்ளோரம் எனக்கு வந்து ஒரு கிடைக்கிது plants, but I want to buy a good and big plant. பார்க்கலாம், கிடைச்சதுன்னா ஜென்யூன் செல்லர் யாராவது இருந்தீங்கன்னா, மல்டிஃப்ளோரம் சேல் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் வாங்குறதுக்கு ரெடி. ஸோ ரொம்ப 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 ஆசை, அதை நான் இன்றைக்கி சொல்லிட்டேன் வீடியோவில். மல்டிஃப்ளோரம் என்னோட பெரிய பெரிய கனவு அது. தயவுசெய்து எனக்கு கொடுங்க. சில ஃபோட்டோஸ்லாம் வச்சு வச்சு பழைய மெமரிஸ்ன்னு பார்ப்போம்ல, அந்த மாதிரி நான் அவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சு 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 பார்த்துட்ருக்குறேன் நான். ஸோ இங்கே பாருங்களேன், ஏன்னா இன்றைக்கி இந்த ஃபீல்டில் நிறைய ஃபேக் இருக்காங்கப்பா, இதுதான் அது, அதுதான் இதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு. அதனால் எனக்கு வந்து அனலைஸ் பண்ணி வாங்க முடியல, அதனால தான் அந்த இது. சார் கிறிஸ்ட் ஃபார்மேஷன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஐயோ, இது மல்டிஃப்ளோரம் பூவே இல்லை, இதெல்லாம் இதை போய் அதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு சொல்லாதீங்க. நான் உள்ள த்ரோட்லேருந்து வர அந்த 3 கோடு இருக்குதுல்ல, அதை பார்த்துட்டு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, அதனால் நான் சொன்னேன். ஐயோ, இதை தனியாக ஒரு ஃபோட்டோகிராஃபியே எடுத்துருக்கணும்னு நினச்சேன். பிளாக் பெல்லி ஒரு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுற இதோட நல்ல நேம் ஒன்று இருக்குது. ஸ்டார் ஷேப்பில் இப்படி விரிஞ்சிருப்பாங்க. ரெட்டில் வந்து உள்ள ஒரு நல்ல மெரூனில் உள்ள ஒரு dark red, maroon and dark red combination பார்த்தீங்களா? அதுலேயும் ரெண்டே லேயர் தான், ஒரு லேயர் சுருண்டு வருது, ஒரு லேயர் பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்டார் மாதிரி இருக்குது. தமிழ் கார்டன் சூஸ் பண்ணும்போது இத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்கேன்னா பூக்களோட தன்மையை பொறுத்தும் நான் சூஸ் பண்ணுவேன். இதே காம்பினேஷனில் என்கிட்ட 2-3 இருந்தாலும் பூக்கும்போது இந்த மாதிரி இருக்குதா, ஓகே இதை தூக்குடா அப்படின்ற மாதிரி எனக்கு கிடைச்ச செகண்ட் நான் தூக்கிடுவேன். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா I think இது ப்ரைஸ் வந்து நான் இது வாங்கும்போது 300 என்னமோன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அப்புறம் இதில் மாவு பூச்சி வருமானு சில பேர் கேட்குறீங்க, அடினியமில் வரும் பாருங்க. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள், வரவே வராதுன்னா சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய ஹெல்த்தியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த மாவு பூச்சி. 1 or 2 இருந்ததுன்னா பிச்சு போட்டுருங்க, எடுத்து கொண்டு போட்டுருங்க அதை. நிறைய இருந்தது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறத நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கள்ட்ட கேட்டு இது பண்ணுங்கள். எனக்கு நிறைய இல்லை, 1-2 தான் இருக்குது. அப்பப்போ நிறைய நான் மாவு பூச்சிக்காக யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் தெளிக்கிறது, இஞ்சி தெளிக்கிறது, அது தெளிக்கிறது, இது தெளிக்கிறது எல்லாம் என்ன பண்ணாலும் 100% சொல்யூஷன் கிடச்சிருக்கான்னு கேட்டால் இது வரைக்கும் கிடைக்கல. சரி, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா சக்கர், இது வந்து சென்டரில் இருக்கிறது ஒன்று தான். சக்கர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு சக்கரை இருந்துச்சு. அந்த பூ வர்றதுக்காக வெயிட்டிங். ஏன் நான் இதை வெட்டலைன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் அதான் சொல்கிறல, பெரிய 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 ஃபார்ம்லலாம் சீட் க்ரோன் போட்டு வளர்க்குறாங்க. வளர்த்திட்டு என்ன பண்ணுறாங்க, இது 2 வீடியோவாக போட்டுடலாம், ஏன்னா ரொம்ப நேரம் இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. பார்ட் 1 பார்ட் 2 போட்டுடலாம், சாட்டர்டே vlog அப்படின்னு போட்டு. இது வந்து என்னென்னா நேரோ நேரோ நேரோவாக அந்த லீஃப் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, கிட்டத்தட்ட நோவா டான்சானியா மாதிரியே இருக்குது. என்ன இதோட இது வந்து நோவா டான்சானியா எப்படி இருக்குது, அதோட பூ மாதிரியே இருக்குது. இது லீஃப் மாதிரியே இருக்கிறதுனால பூவும் கொஞ்சம் வித்தியாசமாக வருது. பூக்கட்டுன்றதுக்காக வெயிட் பண்ணுறேன். அப்படி இது பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக நல்லா இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, நான் இந்த ஸ்டெம் இருக்குதுல்ல, இதை அப்படியே கட் பண்ணி ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த டோட்டல் இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த பிளான்ட்டில்.
2 இயர்ஸ்னால் 2 இயர்ஸில் இவ்வளோ பெருசு வளர்ந்து வந்திருக்கு. இந்த கலருக்காக நான் வந்து என்ன பண்ணேன், வாங்கி இதை வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும்னு நினைக்கிறது. தேத்தி ஓரளவு நம்ம சைஸு கொண்டு வரதுக்குன்னு நினைக்கிறேன் நான். அழகாக இருக்கா இல்லையா? லவ்லி. நம்மளோட பிளாக் அமர் லில்லிஸ் பூத்துருக்காங்க. ஆக்சுவலி பிளாக் அமர் லில்லிஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃப் இருக்குல்ல, இதை விட இன்னும் டார்க்காக சூப்பராக வந்து எல்லாரும் வருவாங்க. அவங்க தான் பிளாக் அமர் லில்லிஸ். ஓகே, இந்த கலர் சேஞ்ச் ஆவாங்க. இப்போது யூரோ லாஸ்ட் இயர்லாம் வெளுத்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வருஷம் பூ ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக சிலதான் ஆறு ஆறு அப்படி தான் பூக்குது. 1 மந்த்து கூட இல்லை. இதோட அப்டேட் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் 2ல் பார்க்கலாம். ஓகேவா? Bye, take care.